நீங்கள் கேட்கவிருப்பது Enakkum Theriyum சிறுகதை. எழுதியவர் பிரபஞ்சன். ஒலி வடிவில் வழங்குபவர் அரவிந்தன். அவன் வெளியே புறப்பட்டு கொண்டிருந்த போது அம்மா சொன்னாள், அந்த அண்ணன் வீட்டுக்கு ஒரு நட போயிட்டு வந்துடேன்பா. எந்த அண்ணன் என்றான் மூர்த்தி. 50 ரூபாய் யார்கிட்டயோ கைமாத்து வாங்கி உனக்கு சொஜ்ஜியும் பஜ்ஜியும் பண்ணி போட்டாரே, அந்த அண்ணன் வீட்டுக்கு தான் போய் இப்ப கல்யாணம் பண்ற நிலைமையில இல்லை, நீங்க வேற இடம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு வந்துடு. பாவம் அந்த பொண்ணு நம்மையே நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதை நானே போய் சொல்லணுமாமா? லெட்டர் போட்டா போதாதா? என்ன சங்கடம் இது என்று இருந்தது மூர்த்திக்கு. ஆனால் அம்மா சொன்னாள், யாரோ புது உறவுன்னா கடிதம் போட்டுடலாம், அது நமக்கு தூரத்து உறவாச்சேப்பா. நான் போலாமா? வீட்டுக்கு ஆம்பளைன்னு நீ தான் இருக்க, செத்த போயிட்டு வந்துடு. அம்மா முடித்து விட்டாள். எப்போதும் அவள் பேச்சு முடிவாகத்தான் இருக்கும். கட்டளை மாதிரி தொனிக்காது. ஆனால் இதை நீ செய்யத்தான் வேண்டும் என்று தொனிக்கும். எல்லா அம்மாக்களும் இப்படித்தான் இருப்பார்களா என்ன? அந்த தூரத்து சொந்தக்கார சோமு மாமாவை யாரிட்டையோ 50 ரூபா கைமாத்து வாங்கி சொஜ்ஜி பஜ்ஜி பண்ணி போட்டவா என்று எவ்வளவு அலட்சியமாக பேசுகிறாள். ஆனால் பாவம் அந்த பொண்ணு என்று வேறு அவள் மகளுக்கு இரக்கப்படுகிறாள். பென்ஷனை தவிர
Sample complete. Ready to continue?